வணக்கம் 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 நண்பர்களே. இப்போ வெற்றிகரமாக நம்ம வியட்நாம் டூரில் ஹோச்சிமின் சிட்டி முடிச்சாச்சு. முடிச்சுட்டு இப்போ டொமஸ்டிக் ஏர்போர்ட் வந்துருக்கோம். ஹோச்சிமின் சிட்டிலேருந்து டனாங் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு போக போகிறோம். இது எங்கேன்னு பார்த்தீங்கன்னா சவுத் வியட்நாம் முடிச்சுட்டு சென்ட்ரல் வியட்நாம், அதுதான் டனாங்கு. அங்கே போக போகிறோம். அங்கே ஒரு ரெண்டு நாள் டூர் இருக்குது. வாங்க அங்கே போய் பார்ப்போம். அங்கே இன்னும் நிறைய இடங்கள் இருக்குது. அது முடிச்சுட்டு நார்த் வியட்நாம் எல்லாமே பார்ப்போம். ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஆஞ்சநேயா. இது வந்து ஹோச்சிமின் சிட்டியோட டொமஸ்டிக் ஏர்போர்ட்டு. இவ்வளோ தான் வந்திருக்கோம். வாங்க உள்ளே போகலாம். நம்ம போர்டிங் போட்டு வரலாம். நம்ம ஃப்ளைட்டு வந்து விஜெட் விஜெட் செட் ஆ விஜெட் ஜெட்டு நம்மளது. நம்ம போகக்கூடிய கேட்டு ஓப்பன் ஆக போகுது. கேட் நம்பர் பதினெட்டு, விஜே சிக்ஸ் தேர்ட்டி டனாங், பதிமூணு நாற்பதுக்கு. ஒரு கால் மணி நேரம் லேட்டுங்க. ஏர்போர்ட்டில் நல்லா சீட்டு நிறைய வச்சுருக்காங்க உட்கார்றதுக்கு. ஃப்ளைட் ஏற போகிறோம். போர்டிங் ஓப்பன் பண்ணியாச்சு. வெற்றிகரமாக டனாங் ஏர்போர்ட்டு வந்துட்டோம். இது வந்து இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டு, சென்ட்ரல் வியட்நாமில் உள்ள ஏர்போர்ட் இது. வாங்க உள்ளே போய் இறங்கி சுற்றி பார்ப்போம்.
Chuẩn bị bỏ thi tốt nghiệp rồi mà. Xét xét tốt nghiệp.
Thì mấy trường nó sẽ cho qua hết để đi thi dài luôn. Nó mà cho rớt, nó nó mà cho rớt thì nó khỏi có học viên nào luôn.
வெற்றிகரமாக அடுத்த ஃப்ளைட் ஏறிட்டோம். இது இன்றைக்கி பதினாறு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு என்னுடைய முந்நூறாவது விமான பயணம் சிறப்பாக இருக்குது. வியட்ஜெட் ஃப்ளைட்டு கோச்சிமின் சிட்டிலேருந்து Da Nang போயிட்டுருக்கோம்.
Xin kính chào khách trên chuyến bay Vietjet sáu ba không cơ trưởng Chu Nghĩa xin kính chào.
வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு நாளில் இதுவும் ஒரு நாள்.
Thông báo bay chúng ta bị cất cánh về hành đi sân bay quốc tế Đà Nẵng.
இது என்னுடைய நண்பர், நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் வந்திருக்கிறோம்.
Thời gian bay dự kiến hiện tại sẽ là một tiếng và chúng ta sẽ bay lúc khoảng mười hành khách sẽ bên.
மீண்டும் பயணங்கள் தொடரும். வாங்க டனாங்கில் போய் சந்திப்போம்.
Dự kiến trong quá trình bay có mây bầu gió động nhẹ. Nếu quý khách cần sự trợ giúp xin mời tổ.
Jai Sriram.
Ta học người ta học kỹ.
Ho Chi Minh சிட்டியுடைய அழகு, எவ்வளோ பெரிய சிட்டி பாருங்கள்.
À, thấy nhà đẹp ha. À, rồi vô mây luôn. Rồi. <laughs> Như đi xào lộn siêu tốc vậy không nhé? Ba ba lát ba xuống đây ngồi nè ba. Lát ba xuống đây ngồi. Rồi mây kìa Tiên, đó thấy mây không? Lên chín tầng mây rồi đó. Quá mây đó thấy không? Wow. Ừ mây đó.
Da Nang கழுகு பார்வையில் அழகிய காட்சி.
Singapore, Dubai.
Da Nang airport central வியட்நாமில் உள்ள அருமையான ஒரு ஏர்போர்ட்டுங்க. இது இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டு. நம்மள்ட்ட லக்கேஜெலாம் இல்லை, ஹேண்ட் லக்கேஜ் மட்டும்தான். அதனால் வாங்க போகலாம், வெயிட் பண்ண வேண்டாம். மால் வெளியில் நிற்கிறாரா பாருங்கள். விக்கா லுக்லோ, நம்ம பேர் எங்கே இருக்கு பாருங்க. டனாங்கின் அழகை பாருங்கள். பகலை காட்டிலும் அதை நைட்டில் பார்க்கல தான் ரொம்ப சூப்பராக இருக்கும். நைட்டில் வீடியோ எடுப்போம், உங்களுக்கும் காட்டுறேன். எப்படி போட்டு இழுவை போட்டிருக்கான் பாருங்க.
ஆ பாருங்க,
On the left side, Dragon Bridge.
Dragon bridge.
Yes.
Night இங்கே வருவோம். நைட்டில் தான் அது ரொம்ப அழகாக இருக்கும். நல்லா சூப்பர் ஏரியா.
ஏதோ சைனா டெக்னாலஜி இது என்ன
ம்
கிளாஸ் ஏரியா. இல்லை இல்லை, இந்த பாலம் இப்போ இந்த கயத்து இதில் கம்பியில் பிடிச்சிருந்தது நாளைக்கு ஒரு நாள். ஆ
ம் இங்க பாருங்க, பில்டிங் ஃபுல்லாக எப்படி விவசாயம் பார்த்துருக்காங்க பாருங்க.
ஆ ஆ பாருங்க, பூரா அந்த ஒட்டிலே தானே.
ம்
இதுதான் நைட்டு இருக்கும் போல இருக்குண்ணே.
ஆமாம்.
ஆமாம், லைட்டு அது உங்களுக்கு.
Senorita booking your hotel.
ஆ, செனரிட்டா நம்ம ஹோட்டல் வந்துடுச்சு.
ஓ, இந்த
வணக்கம் நண்பர்களே, இப்போ நம்ம டனாங்கில் உள்ள செனரிட்டா ஹோட்டல் வந்திருக்கிறோம். ரொம்ப பிரமாதமாக இருக்குது. வாங்க, நமக்கு வந்து ஏழாவது ஃப்ளோர், எழுநூற்றி அஞ்சு ரூம் நம்பர்
இதாக இருக்கு.
இதுவாக இருக்குது. வாங்க உள்ளே போய் பார்ப்போம். Wow, nice. என்ட்ரன்ஸ்லேயே பாத்ரூமு, பாத்ரூம் டூரு. குளிக்கிறதுக்கு கண்ணாடி ரூமு. வா, பால்கனி வியூ சூப்பராக இருக்குல்ல. டோர் திறக்க முடியுமா? முடியுது, திறக்க முடியுது. ஆ, பிரம்மாண்டம் பிரம்மாண்டம், சூப்பருங்க. இப்போ நம்ம கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுப்போம். நைட்டில் போய் சுற்றி பார்ப்போம். ஓகே, சென்டர் வியட்நாமில் உள்ள டனாங் பீச்சுக்கு வந்திருக்கிறோம். எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்கள். இப்போ மணி சாயங்காலம் அஞ்சே கால். எவ்வளோ கூட்டம் இருக்குது பாருங்கள். Parachute ride super. இந்த பில்டிங் அடுத்த பில்டிங் தான் நம்மளுடைய ஹோட்டல். மக்களை எப்படி இருக்குது? சூப்பராக இருக்கா? வாங்க, இன்னும் நிறைய இடம் இருக்குது. இதை நைட்டில் வந்து பார்த்தா இன்னும் நல்லாயிருக்கும். நைட்லேயும் திருப்பி வந்து பார்ப்போம். அப்போயும் உங்களுக்கு காட்டுறேன். ஓகேவா?
டனாங்கில் நம்ம தங்கியிருக்க ஹோட்டலுக்கு பின்னாடியே பீச்சுங்க. செம்ம சூப்பராக இருக்குது ஏரியா. பாராஷூட்லாம் இருக்குது பாருங்கள். மணி அஞ்சே கால். இப்போயே பீச் எவ்வளோ களை கட்டுது பாருங்கள். வாவ், டனாங்கில் உள்ள நைட் மார்க்கெட்டுங்க.
அது என்னது பூரா என்னதுங்க? அது என்னது?
ஓஹோ, ஐயோ, என்னென்னமோ கருவாடு, மீன், கோழி.
மீன்
ம் கருவாடு, ஸ்ட்ரீட் ஃபுட்.
மீன்.
பா, பெரிய மார்க்கெட்டுங்க.
방문객들은 주의를 기울이고 자산에 주의하고 소매치기를 조심하세요. 방문객들은 주의를 기울이고 자산에 주의하고.
நான் நிக்கட்டுமா?
ம் ஃபோட்டோ எடுக்க. வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வியட்நாம் ஃபுட்டெல்லாம் சாப்பிட்டு பார்க்கணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா சென்ட்ரல் வியட்நாமில் டனாங்னு ஒரு இடம் இருக்குது. அதில் உள்ள நைட் மார்க்கெட் ஏரியா. இங்கே வந்து பாருங்கள், ஸ்ட்ரீட் ஃபுட்டு எவ்வளோ கடைங்க பாருங்கள். இது கிலோமீட்டர் கணக்கில் போகுதுங்க ஏரியா.
மெயினாக நான்வெஜ்ஜு தான். வெஜிடேரியனை எதிர்பார்த்து எல்லாம் அந்த ஏரியாவுக்கு வராதிங்க. பியூர் வெஜிடேரியன்னா என்னன்னே தெரியாதுங்க.
여기 먹거리인 것 같고 이쪽은 뭐.
சென்டர் வியட்நாமில் ஹனாய் அப்படிங்கிற இடத்துல இருக்கக்கூடிய டிராகன் பிரிட்ஜுங்க இது. இந்த லைட் வந்து கொஞ்ச நேரத்துக்கு இருக்க ஒவ்வொரு திருப்ப கலர் மாறிக்கிட்டே இருக்கும். செம்ம சூப்பராக இருக்குது ஏரியா. இது வந்து சீசோரோட பேக் வாட்ரு. இப்போ எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்கு பாருங்கள். இங்கேருந்து ஒரு நாலரை கிலோமீட்டரில் உங்களுக்கு பீச் இருக்குது. அதுவும் ஏரியா ரொம்ப அழகாக இருக்குது. மெரினா பீச்சை விட இன்னும் ரொம்ப நல்லா இருக்குன்னு வச்சுங்களேன். நல்லா பார்க்க வேண்டிய ஒரு ஏரியா. ஏப்ரல் தெரியக்கூடிய இடம் வந்து இங்கே டனாங்கில் நைட் மார்க்கெட்டு. ஏகப்பட்ட கடை வீதிங்க. அதாவது ரோட் சைடு கடைங்க, விலை கேட்டு வாங்கலாம். Dragon Bridge, colourful city, Dragon Bridge டனாங்கில் வந்து முக்கியமான ஒரு டூரிஸ்ட் பாயிண்ட்டுங்க அது. சூப்பராக இருக்கா? இன்னும் நிறைய இடம் இருக்குது, வாங்க போய் பார்க்கலாம்.
Da Nang area எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள், க்ளீனாக இருக்குது city. Saigon river side Hilton hotel, எவ்வளோ பெரிய ஹோட்டல் பாருங்கள்.